நட்புக்களே வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கத்திரிக்காயிலேயே வதக்கல் அல்லது வறுவல் எப்படி பண்ணலாம் டிஃப்ரெண்ட்டானு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் வந்து பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் இல்லை. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நைஸாக ஒரு அரை கப் அளவு அரிஞ்சு வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். சரி வாங்க, இதுக்கு தாளிப்புக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஆஸ் யூஸ்வல் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்த உடச்சி உளுத்தம் பருப்பு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கடல பருப்பு வடக்கி போடுவோம் இல்லையா, அந்த கடல பருப்பு கூட ஒரு 4 போடலாம், நல்லாயிருக்கும். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு தாளிச்சிட்டு இதில் வந்து நைஸாக அரிஞ்சு வச்ச வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்துக்கிறோம். லைட்டாக 2 வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க நைஸாக நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காய் ஒரு 200 கிராம் இருக்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன்ப்பா. அதையும் போட்டுட்டு நல்லா மஞ்சத்தூளை போட்டு தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி நம்ம வேகிற அளவுக்கு ஊற்றெல்லாம் மாட்டோம், தெளித்து விட்டு மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டே உப்பு போட்டால் காய் வேகாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா, அதனால் இப்போ நான் உப்பு சேர்க்கலை. மூடி வச்சு கொஞ்சம் 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திரும்ப எடுத்து மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி சேர்க்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்தீங்கன்னா நல்லா ராவாக காரமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் மூடி வைங்க. சரிங்களா? மூடி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா வெந்திருக்கும், கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. பருப்பு பொடி நான் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா இட்லி பொடி சேர்க்கலாம். இதுதான் ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது, உங்களுக்கு டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி கொடுக்கும். நல்லா பருப்பு பொடி போட்டுட்டு நல்லா 2 பெரட்டு பெரட்டிட்டு இல்லை உங்களுக்கு எண்ணெய் பத்தலாம் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் வதக்கல் அது வறுவல் ரெடி. சரி பண்ணி பாருங்கள். Take care.